நாட்டில் 5364 பேருக்கு corona பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் corona பாதிப்பு எண்ணிக்கை 5000-ஐ கடந்துள்ளது. கேரளாவில் corona பரவல் அதிகரித்து வருகிறது. நேற்று முன்தினம் நிலவரப்படி கடந்த 24 மணி நேரத்திற்குள் 192 பேருக்கு corona பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கேரளாவில் கொரோனாவுக்கு 1679 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டில் 5364 பேருக்கு corona பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கைகளை கிருமி நாசினி மூலம் அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் 5364 பேருக்கு corona பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் corona பாதிப்பு எண்ணிக்கை 5000-ஐ கடந்துள்ளது. கேரளாவில் corona பரவல் அதிகரித்து வருகிறது. நேற்று முன்தினம் நிலவரப்படி கடந்த 24 மணி நேரத்திற்குள் 192 பேருக்கு corona பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கேரளாவில் கொரோனாவுக்கு 1679 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டில் 5364 பேருக்கு corona பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கைகளை கிருமி நாசினி மூலம் அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டில் 5364 பேருக்கு corona பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்தியாவில் corona பாதிப்பு எண்ணிக்கை 5000-ஐ கடந்துள்ளது. கேரளாவில் corona பரவல் அதிகரித்து வருகிறது. நேற்று முன்தினம் நிலவரப்படி கடந்த 24 மணி நேரத்திற்குள் 192 பேருக்கு corona பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கேரளாவில் கொரோனாவுக்கு 1679 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நாட்டில் 5364 பேருக்கு corona பாதித்துள்ள நிலையில் கேரளாவில் 31% பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் கைகளை கிருமி நாசினி மூலம் அடிக்கடி சுத்தம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.